எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயம்புத்தூர் பகுதியில் போத்தனூருங்கிற ஒரு ஏரியாவில் வந்து இருக்கிறோம். இந்த குப்பை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் பயங்கரமான துர்நாற்றம் நாறுது. கிட்டத்தட்ட ஒரு 10-20 வருஷம் குப்பை கிடங்கை வந்து இங்கனக்குள்ள பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அகற்ற சொல்லி மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணுறாங்க. எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் இந்த வருஷம் இந்த ஆட்சி, அடுத்த 5 ஆண்டில் வேறு ஆட்சி, இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். தெரியல, வாக்குறுதி தான் கொடுக்குறாங்களே தவிர இது வரைக்கும் இந்த குப்பை கிடங்குக்கும் சரி இந்த ஏரியாவில் இருக்கிற மக்களுக்குமே எந்த ஒரு விடிவு காலமும் கிடையாது. ஆனால் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் விடியால் ஆட்சி தாரோம், நாங்கள் வந்து மக்கள் பிரச்சனைலாம் தீர்த்துருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த போத்தனூர் செட்டிப்பாளையம் ரோட்டில் இருக்கிற மக்களுக்கு வந்து என்றைக்குமே விடிவுகாலம் கிடையாது. இந்த கோவை மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தொழில் நகரம் இந்த நகரம். இந்த நகரத்தில் இவ்வளோ ஒரு மோசமான குப்பை கிடங்கு பக்கத்தில் வச்சு இந்த ரோட்டு ஓரத்தில் பாருங்கள், இந்த குப்பை வண்டி கவுந்து கிடக்கு. கவுந்து கிடக்குன்னா இந்த பக்கத்தில் நின்று பேச முடியல, அவ்வளவு பேட்ஸ்மேன் இருக்கு. இந்த ஏரியாவில் வசிக்கிற மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்னே தெரியல. பயங்கரமான துர்நாற்றம் அடிக்குது. சின்ன குழந்தைகள்லேருந்து வயதானவர்கள்லேருந்து மூச்சு விடுறதுக்கு சிரமப்படுறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கையில வாமிட் பண்ணுறாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்காக இந்த தமிழ்நாட்டில் சரி இந்த திராவிட கட்சிகள் ரெண்டு கட்சியுமே மாறி மாறி ஆட்சிக்கு வந்திருக்காங்களே தவிர இதுக்கு எந்த ஒரு தீர்வுமே காணலை. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த கோயம்புத்தூர் பகுதியில் ஒரு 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 மாவட்ட தலைவராக இருந்து இன்னைக்கு வந்து ஒரு எம்பி கேண்டிடேட்டை வந்து அறிவிச்சிருக்காங்க பிஜேபி கட்சியிலேருந்து. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடியில இருந்தே இந்த மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும்னு சொல்லி குப்பை கிடங்குங்க பத்தி போராட்டம்லாம் மிகப்பெரிய பண்ணியிருக்காங்க. இந்த மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணத்தோடு இருக்கிறவங்க ஒரு நல்ல மனிதராக இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து முக்கியமாக இந்த தேர்தல் அறிக்கையில் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த போத்தனூர் பகுதியில் இருக்கிற குப்பை கிடங்கை வந்து இந்த பிஜேபிக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவித்து ஓட்டு போட்டு என்னை எம்பி ஆக்குனா கண்டிப்பாக நான் மேலே வந்து, ஏன்னா பிஜேபி கவர்மெண்ட் சொல்கிற வாக்குறுதியை கண்டிப்பாக நிறைவேற்றிடுவாங்க. இந்த மாதிரி பொய் வாக்குறுதியில் திராவிட கட்சி மாதிரி சொல்லி ஏமாற்ற மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த குப்பை கிடங்கை வந்து பிஜேபி கட்சி இந்த எம்பி கேண்டிடேட் வந்து வெற்றி பெற்றா இதை கண்டிப்பாக அகற்றுவோம் சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால தயவு செய்து மக்களை, இந்த கோயம்புத்தூர் pollachi தொகுதி மக்களுக்கு ஒன்று கேட்டுக்கிறேன். இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு வரப்போற பாராளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணன் வசந்தராஜன் அவர்களுக்கு வந்து வாக்களித்து அவரை வந்து வெற்றி பெற செஞ்சீங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற பிரச்சனை வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகும். இதை வந்து நாங்கள் உறுதியாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?